ஊற வச்சாச்சா?
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஆக்குனது சாப்பாடு இன்னும் கிடக்கு, கறியும் கிடக்குது.
ரசம் இருக்குது.
சொல்லு good morning. Good morning friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் good morning.
Good morning.
நாளைக்கு வந்து தம்பிக்கு மொட்டை அடிக்கிற கிளம்புறோம், திருச்செந்தூர் கிளம்புறோம் நாளைக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து தம்பி கடைசியாக முடி எடுக்க போகிறதுக்கு முன்னாடி பூ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு, இன்னைக்கு போய் தட்டாங்குடியில் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு, காரை சர்வீஸ் கூட்டு எடுத்துட்டு, நாளைக்கு காலையில் திருச்செந்தூர் கிளம்புறோம்.
ஆமாங்க. ரொம்ப நாள் நான் அந்த மாசம் ஃபுல்லாக நினச்சிட்டே இருந்தேன். மாமாட்ட கூட சொல்லிட்டே இருந்தேன், தம்பிக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு கவுன் போட்டெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும்.
கவுன் போட்டு photo எடுக்கணும்.
மறந்துட்டேன். இன்னைக்கு தான் மாமா இப்போ காலையில கேட்குறேன், தம்பிக்கு இப்படி சொல்லிட்டே இருந்தியே அப்படின்ட்டு. ஐயோ, மறந்தே போயிட்டேன் மாமா அப்படின்னு.
நாங்களே கல்யாணம் முடிச்சு 6-7 வருஷம் ஆக போது, நாங்கள் ரெண்டு ஃபோட்டோ எடுத்ததே இல்லை.
ஆமாங்க.
இன்னைக்கு தான் எடுக்கிறோம். அதுவும் தம்பியோட சேர்ந்து எடுத்துக்கிறேன்.
ஆமாம்.
எடுத்து பெருசாக ஒன்று மாட்டி விட்டுருவோம். இதாங்க கொஞ்சம் நடந்துட்டு இருக்குது. நேற்று சாயந்தரமே தூங்கிட்டேங்க நான். காலையில எந்திரிச்சு நைட்டு சாப்பிடவே இல்லை. காலையில தான் எந்திரிச்சோம். 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேன் நான். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது.
நேற்று மூணு பேருமே சாயந்தரமே தூங்கிட்டோம். நான் தான் 11 மணிக்கு அப்புறம் திடீர்னு முழிப்பு வந்து எந்திரிச்சு, அப்புறம் சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்துட்டேன் மறுபடியும்.
மாத்திரை போடுறதுக்கோசரம் சாப்பிட்டா, இல்லைன்னு தூங்கி இருந்திருப்பா.
இல்லாட்டி நான் தூங்கி இருந்திருப்பேன்.
மாத்திரை எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் உடம்பு நல்லா இருக்குதுங்க. 20 நாள் சாப்பிட சொல்லிக்கிறாங்க தொடர்ந்து.
ஆமாங்க.
பார்க்கலாம், 20 நாளைக்கு அப்புறம் தான் சொல்லுவோன்ட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரத்த டெஸ்ட்டுக்கு போய் பார்க்கணும்.
ஆமா, போயிட்டு நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்படியே போய் பார்த்துட்டு
என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்துட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நடந்துட்டு இருக்குது. காலையில் சாப்பாடு வேறு, நேற்று நைட் ஆக்கின சிக்கன் சாப்பிடக்கூடாதும்பிங்க, வேறு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா காசு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிது, 800 ரூபாய்க்கு விற்கிது.
ஆமாங்க.
அதனால் இதான் இன்னைக்கு சாப்பாடுங்க. மதியானத்துக்கு தான் ஏதாவது செய்யணும். தங்குட்டி, செல்லக்குட்டி, இன்னைக்கு போய் பூ இந்த ஃபோட்டோ எடுக்கலாமா பூ வச்சு? ஆ, பையனாட்ட ஒரு ஃபோட்டோ, பிள்ளையாட்ட ஒரு ஃபோட்டோ, ஆ, எடுத்துக்கலாமா?
சொல்லு. சரிங்கப்பா.
நாளைக்கு தங்கக்குட்டி மொட்டை அடிச்சுட்டு அடையாளமே தெரியாது. ஏன் சாமி? நாளான்னைக்கு அடிப்போம். இந்த அதே மாதிரி சுருள் முடி வருமா தெரியல.
ஆறு.
சுருள் முடி தான் அழகா இருக்குதுல. செல்லக்குட்டி. சரி, இங்கே வேறு ஆதி இங்கே போகிற விளையாடுறான். எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லி, குட் மார்னிங் சொல்லு. Good morning. Good morning. ஆ, அச்சு செல்லக்குட்டி. சரி, விளையாட மூடு ஆயிட்டாரு, விளையாடிட்டு.